சில நாட்களுக்கு முன்னால் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் ஒருவர் அழைக்கப்பட்டு அந்த அரசு பிள்ளைகளுக்கு ஏதாவது புத்திமதி அறிவுரை சொல்லுகின்ற நோக்கத்தோடு அவரை பேச விட்டாங்க. அவர் பேசுகிற பொழுது, அதாவது இந்த காலம் இப்போ வந்து யார் யார் கஷ்டப்படுறாங்களோ, யார் யார் வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறாங்களோ, யார் யார் பெரிய துன்பங்கள் இருக்கிறாங்களோ, யார் யார் பெரிய சிக்கல் இருக்கிறாங்களோ, இதெல்லாம் முற்பிறவியில் அவங்க செய்த பாவத்தினுடைய விளைவுகள். அதாவது முன்பிறவிகளில் செய்த பாவத்தினுடைய விளைவாகத்தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து இந்த துன்பத்திலையும் கஷ்டத்துலையும் பலவித நெருக்கடிகளையும் இருக்கிறாங்க அப்படிங்கிற சில காரியங்களை பேச, அந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் அப்படித்தான் உருவாகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னோன்னா அந்த ஸ்கூலில் இருக்கிற ஒரு ஆசிரியர் அதை எதிர்க்க, அப்புறம் அது ஒரு பிரச்சனையாக மாற, இறுதியில் அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆகி இப்பொழுது அந்த மகாவிஷ்ணு என்பவர் கைது செய்யப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
மீண்டும் மீண்டும் பிறப்பாய். எப்போது மீண்டும் மீண்டும் பிறப்பாய்? நீ செய்யற செயலுக்கு நீயே பெருமை அடிச்சுக்கிட்டா மீண்டும் மீண்டும் பிறப்பாய். எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்த பிறவி கொடூரமா இருக்கும். நான் எப்படி அடுத்த பிறவியை நம்புறது? இப்ப பல பேர் கை இல்லாம பிறக்கிறாங்க, கால் இல்லாம பிறக்கிறாங்க, கண் இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணும். ஏன் அப்படி படைக்கல? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
அவர் முக்கியமாக அதில் பேசின என்னன்னு சொன்னால், அதாவது பொதுவாக ஒரு நம்ம இந்தியாவில் இருக்கிற பிரதான மதத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னு சொன்னால், இந்த மனுஷன் செத்து போன பிறகு அந்த ஆன்மா வந்து நீண்ட பயணம் செய்யுது, அது நூற்றுக்கணக்கான பிறவிகள் கூட எடுக்கும். எடுத்து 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 கடைசியில் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு தான் இறைவனடி போய் சேரும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு நம்பிக்கை இங்கே இருக்குது. இந்த நம்பிக்கையை தான் மகாவிஷ்ணு பேசின. மகாவிஷ்ணு புதுசாக ஒன்று கொண்டு வந்து பேசலை. ஏற்கனவே இங்கே இருக்கிற பல சாமியார்களும் பல குருக்களும் பல மத தலைவர்களும் யோகிகளும் அந்த மாதிரி நிறைய ஆட்கள் பேசுகிறது தான் மகாவிஷ்ணு பேசுகிறார். அப்போ மகாவிஷ்ணு பேசுகிறவங்களே இது ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. பிரச்சனையாக மாறின பிறகு தான் இந்த விஷயத்தை அநேகர் உற்று கவனிக்கிறாங்க, இதில் இருக்கிற பிரச்சனைகளை பார்க்குறாங்க. மகாவிஷ்ணுங்கிறவர் வந்து முதலாவது ஒரு ஸ்டாண்டப் காமெடினா இருந்து அப்புறமா சினிமா படமெல்லாம் எடுக்க போய் அப்புறம் திடீர்னு இந்தியாவினுடைய ஒரு வழக்கம் இருக்குது. இங்கே திடீர்னு ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு அறிவு நிலை அடைவாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஞான வெளிச்சம் வந்துடும். அந்த காலத்தில் புத்தரை குறித்து அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் திடீர்னு ஞான வெளிச்சம் வந்து அவர் பெரிய தத்துவங்களை போதிக்க ஆரம்பித்தது போல் இந்த விதமாக சிலருக்கு திடீர்னு அறிவு வெளிச்சம் வந்துடும். இவருக்கும் அறிவு வெளிச்சம் வந்து உடனே இவர் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சு இப்போ அதில் உடனே லட்சக்கணக்கான அவளை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க. ஒரு குறைந்த வயது உள்ளவராக இருந்தாலும் கூட ஆன்மீக சொற்பொழிவுகள் ஆற்றி ஆன்மீகத்தில் நிறைய தத்துவங்கள் சொல்லி வெளிநாடுகளில் இவருக்கு பல கிளைகள் இருக்கிறது. சரியான வருமானம் ஏராளமானவருடைய ஆதரவு இருக்கிறது. இப்போ இவருடைய போதனை, இவருடைய அந்த உபதேசத்தில் என்ன வந்துன்னு சொன்னால், அதாவது மனுஷன் இன்னைக்கு எந்தெந்த கஷ்டங்கள் இருக்கிறானா, துன்பத்தில் இருக்கிறானா, நெருக்கடியில் இருக்கிறானா, அவன் அறகுறையாக பிறக்கிறானா, அவன் ஒரு மாற்றுத்திறனாளி போன சூழலில் தள்ளப்படுகிறானா, இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா முற்பிறவியில் செய்த தவறுகள் தான். அதனால் இந்த தவறுகளை எல்லாவற்றையும் என்ன செய்யணும்னா நம்ம தவிர்த்து அதுக்கு சில தோஷம் தீர்க்கிறதுக்கு நிறைய காரியம் செய்து அதன் மூலமாக முக்தி அடைகிறதுக்கான வழிக்கு போகணும். இப்போ சமீபத்தில் வைய நாட்டில் ஒரு பெரிய இயற்கை பேரழிவு ஏற்பட்ட அநேகர் செத்தவர்களில் கூட இவர் மலேசியாவிலேருந்து ஒரு வீடியோ பேசுகிறார். அப்படி பேசும்பொழுது என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி செத்து போனவங்க எல்லாம் அந்த அந்த திரும்ப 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 பிறந்து வர்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து அவங்க ஒரு நல்ல நிலை அடையும்படியான ஆன்மீக காரியங்களை செய்திருந்தால் அவங்கெல்லாம் ஏதாவது ஒரு இறைவனடி போகும்படியான ஒரு காரியம் நிகழ்ந்திருக்கும். ஆனால் அந்த மாதிரி அவங்க செய்தார்களா என்னன்னு தெரியலை. ஆனால் இப்போ நிறைய அழிவுகள் நடக்கிறது, நிறைய மனுஷன் செத்துட்டு இருக்கிறான். அதனால் இப்படி சாகிறவங்களுக்கு சாகிற சாவுகளை தடுக்கிறதுக்கு நாம் ஏதாவது ஞான உபதேசம் பண்ணணும், அதற்கு ஒரு பெரிய செலவு இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய டொனேஷன்லாம் திரட்டினார். அது அவர்களுக்கு சில விதமான தோஷம் தீர்க்கிறதுக்கான சில வழிமுறைகளை சொல்லி கொடுக்குற அந்த உபதேசம் பண்ணுறதுக்கு ஒரு ஃபண்டு வேணால் இந்த விதமாக ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி ஃபண்ட் ரைஸ் பண்ணது இந்தியாவில் சகஜமான காரியத்தை நிறைய இப்போ தலைவர்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நிறைய குருக்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு அரசியல்வாதிகளுடைய மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும், ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆதரவு கிடைக்கும். அவங்கவுங்க ஒரு தத்துவத்தை சொல்ல வேண்டியது, ஏதாவது மக்களுக்கு வந்து அவங்களுக்கு புரியாத விஷயங்கள் இவங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு காட்டுறது மாதிரி சில காரியங்கள் செய்வாங்க. அதனுடைய ஒரு பகுதியை தான் இந்த மகாவிஷ்ணு செய்ததை பார்க்க முடியும். மகாவிஷ்ணு பேசுகிற ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வரோம். இப்போது ஒரு மனுஷன் இந்த பிறவியில் அனுபவிக்கிற கஷ்டமெல்லாம் முற்பிறவியில் செய்த பாவங்கள், இதுதான் அந்த கொள்கை. இந்த கொள்கையை மகாவிஷ்ணு கொண்டு வரல. எல்லாரும் பேசுகிறத இவர் வந்து கொஞ்சம் அந்த ஸ்கூலில் பேசி அது அங்கே இருந்த ஒரு சிலருக்கு பாதிப்பு ஏற்படுத்தினால அது ஒரு பிரச்சனையாக மாறிவிட்டது. இந்த மாதிரி ஒரு உண்மை இருக்குன்னு வச்சிங்களா, இப்போது இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் எல்லாம் துன்பப்படுகின்ற பொழுது இந்த கொள்கையின் அடிப்படை பார்க்கும்பொழுது, இந்த மத நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது, இந்த உலகத்தில் நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், வளர்ந்தோம், இதில் நாம் என்னென்ன செஞ்சோம் கொண்டோம், இதனுடைய விளைவுகளாகத்தான் நமக்கு துன்பம் கஷ்டம் வருகிறது. இல்லைன்னா அது உலக சூழல் விளைவாக வரும். இப்படியெல்லாம் பார்க்காதபடிக்கு ஸ்ட்ரைட்டாக இது வந்து பூர்வ ஜென்ம பாவம், இது நம்ம முற்பிரிய கர்மக்கிரியைகள் அப்படிங்கிறது மாதிரிப்பட்ட ஒரு சிந்தனைக்கு போய் நம்ம எல்லாம் கடந்த ஜென்மத்தில் இல்லை அதுக்கு முந்தின ஜென்மங்களை நம்ம பாவம் செஞ்சதுனால தான் இந்த மாதிரி கஷ்டப்படும்படியாக கடவுள் இப்படி நம்மளை வச்சிருக்கிறாரு அப்படி சிந்திக்கிற ஒரு சிந்தனைக்குள்ளே கொண்டு செல்லுது. இதனுடைய விளைவு என்ன? இது மனிதனுக்கு ஒரு குற்ற உணர்வை உருவாக்கும். ஒரு மனிதன் தன்னுடைய பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு பதிலாக இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னென்னா முந்தின பிறவிகள் செய்த பாவம். அது எந்த பிறவியில் எப்படி வாழ்ந்து கொண்டு அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த தத்துவத்துக்கு பின்னால் இருக்கிற நம்பிக்கை என்னென்னா, மனிதனுடைய ஆத்மா வந்து பல நூறு பிறவி எடுத்து அது ட்ராவல் பண்ணி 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 அதுக்கப்புறம் கடைசியாக இறைவன் அடியை சேருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இதில் மனுஷன் வந்து பூச்சியாக வருவான், புழுவாக வருவான், ஆடாக வருவான், மாடாக வருவான், இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒன்று இருக்கும் பொழுது இது ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறது.
அது மட்டுமல்ல, இந்த கொள்கையை வந்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இந்த மனுஷன் அழைச்சிருந்துருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் போகும் பொழுது இப்போ என்ன நம்ம பார்க்குறோம், யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க, யாராவது ஒருத்தருக்கு கால் வழங்கல, கை வழங்கல, அவருக்கு ஊனமடைவு உற்றவராக இருக்கிறார். இப்போ இவரை பார்த்த உடனே என்ன நினைவு வரும்? ஓஹோ, இவங்க பூர்வ ஜென்மத்தில் நிறைய பாவம் செஞ்சுருக்கிறாங்க, முற்ப தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் இப்போ இதை அனுபவிக்கிறாங்க. சரி, இப்படிப்பட்டவர்களை பெற்றெடுக்கிற ஒரு பெற்றோருடைய நிலைமை என்ன? கடவுள் யாரோ முற்பிறப்பில் தவறு செஞ்சவங்கள தண்டிக்கிறதுக்கு இவங்க வழியாக அவங்களுக்கு ஜென்மத்தை கொடுத்து அவங்கள தண்டிக்கிறார், அப்படி தான் அர்த்தம். அப்போ பெற்றோர்கள்லாம் எதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறாங்க? முற்பிறவியில பாவம் பண்ணினவனை அடுத்த பிறவியில் கொண்டு வந்து அவனை கஷ்டப்படுத்துறதுக்கு, அவனை துன்பப்படுத்த, அதாவது அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது இந்த பேரண்ட்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரிப்பட்ட ஒரு சிந்தனை உருவாக்கும் பொழுது மனிதன் இந்த கோணத்தில் பார்த்தா, ஒரு மாட்டை பார்க்குறோம், ஒரு பறவையை பார்க்குறோம், ஒரு புழுவை பார்க்குறோம், ஒரு பூச்சியை பார்க்குறோம், இதெல்லாம் பார்த்தா என்ன மாதிரி சிந்தனை வரும்? இந்த மாடு போன பிறவியில் யாராக இருந்துன்னு தெரியல, இவன் அரசனாக இருந்தானா, அமைச்சனாக இருந்தானா, அதிகாரியாக இருந்தானா, விவசாயியாக இருந்தானா, குடியாரவனாக இருந்தா, யாராலும் தெரியலையே. இந்த மாட்டை பார்க்குறவங்கள இப்படி தானே சிந்தனை வரும். இந்த மாடு முற்பிறவியில் எதுவாக இருந்திருக்கும், ஒரு மனுஷனாக இருந்திருக்கும், தப்பு பண்ணியிருக்கு போல இருக்குது அப்படின்னு. அப்புறம் மனுஷனை பார்க்கல என்ன பண்ணும்? போன பிறவியில் ஒரு மாடாக பிறந்து நிறைய தண்டனை அனுபவித்து அதனால தான் அடுத்த கட்டத்தில் இவர் இந்த மாதிரி ஆயிருக்கிறாரோ. ஆக இது ஒரு குழப்பமான உபதேசம், குழப்பமான போதனை, எந்த விதத்திலும் அறிவுக்கும் சரி, ஞானத்துக்கும் சரி, புத்திக்கும் சரி தொடர்பில்லாத ஒன்று. ஆக இன்றைக்கு இப்போ இந்தியாவில் பார்க்கும்பொழுது இப்படித்தான் ஏதாவது ஒரு உபதேசத்தை கொண்டு வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு எல்லாத்துக்கும் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதான் அதனுடைய அடித்தளமாக இருக்கும். பணம் சேர்க்கிறதான். இவர் 30 வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்பொழுதே அவரை லட்சக்கணக்கில் பின்பற்றுறாங்க, பல நாடுகளுக்கு கிளை வந்திருக்கு, இவருக்கு கோடிக்கணக்கான பணங்கள் வந்து குவிகிறது. ஏன்னா எல்லாத்துக்கும் பின்னணியில் இருக்கிறது காசு தான். ஆனால் இதன் மத்தியில் இது போன்ற காரியங்களை ஒரு இளைய வயதில் இருக்கிறவர் வந்து அநேகர் கொண்டு போகும் பொழுது இது சமுதாயத்தை எந்த அளவிற்கு பாதிக்கிறது? மனிதனுக்கு கஷ்டம், பிரச்சனை, துன்பம் வந்தால் இறைவழி என்றால் என்ன? கடவுளிடத்துல நம்ம வந்து கிருபை தேடணும், அந்த பிரச்சனை வெளியே வர்றதுக்கு ஒரு கிருபை தேடணும், அதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும். இவன் மகாவிஷ்ணு போன்றவர்கள் இந்த கருத்துக்களை சொல்லுகிற வேளை சமுதாயத்தின் மத்தியில் குற்ற உணர்வு பெருகி மற்றவர்களெல்லாம் நம்ம தவறாக பார்க்க தூண்டப்பட்டு, ஏன்னா யாருடைய கஷ்டத்துக்கு நம்ம பரிதவிக்கிறதுக்கு போல என்ன நினைப்போம்? ஆமாம், அனுபவிக்கட்டும், போன ஜென்மத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தப்பு பண்ணியிருக்கிறாங்க, தவறு பண்ணியிருக்கிறாங்க, அதனால கடவுளுடைய தண்டனை அனுபவிக்கிறாங்க. அப்புறம் இதை இந்த மாதிரி சிந்திக்க ஆரம்பித்தா என்ன நடக்கும்? ஆனால் இது வந்து பல நூறு ஆண்டுகளாக இந்தியாவில் இருக்கிற மத சிந்தனை தான். இது ஒன்றுங்க இந்த மகாவிஷ்ணுங்கிற வாலிபர் வந்து புதுசாக கொண்டு வரல. அப்போது இது போன்ற பலவிதமான தவறான கருத்துக்களும் தவறான எண்ணங்களும் மக்களுக்கு மத்தியில் விதைக்கப்படுகிற பொழுது இவர்கள் பணத்துக்காக காசுக்காக இதை பண்ணுறாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதில் அதாவது இந்த மாதிரி முற்பிறவிகளை தவறு பாவங்கள் செஞ்சு அடுத்த பிறவியில் கஷ்டப்பட்டுருக்கிறவங்க அவங்களுக்கு தோஷம் கழிக்கிறதுக்காக இவங்க பல பூஜைகள் நடத்துவாங்க, அதுக்கு பல்வேறு விதமான யாகங்களை கற்றுக் கொடுப்பாங்க, நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லாம் சொல்லிக் கொடுத்து அதுக்கு ஒரு கட்டணத்தை வாங்கிடுவாங்க. மொத்தத்தில் இது ஒரு கமர்ஷியலான காரியமாக தான் இருக்குது, ஒரு வியாபார பிழைப்பாக தான் இருக்குது. அப்போ இது போன்ற காரியங்களுக்கு பதில் இன்னொன்றை சிந்திக்கணும். மனுஷன் எத்தனை பிறவி எடுத்து வந்தாலும் அவன் இந்த பூமியில் இருக்கும் பொழுது பாவியாகத்தான் பிறப்பான். அதைத்தான் மனித இயற்கையில் நம்ம பார்க்கிறோம். பரிசுத்த வேதாகமும் அதுதான் சொல்லுகிறது. எத்தனை பிறவி எடுத்தாலும் சரி, அதை நான் மனுஷன் நம்ம நிறைய பிறவி எடுப்பான்னு சொல்ல வர இவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்கிறேன். வேதாகமும் சொல்லுகிறது, ஒரே தரம் பிறப்பதும் மரிப்பதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டது. ஒரே முறை தான் பிறக்க முடியும், ஒரே முறை தான் வாழ முடியும். அந்த வாழ்வின் காலங்களிலே எப்படி வாழ்ந்தோம் என்கிற அடிப்படையில் மனிதனுக்கு முடிவும் இருக்கும், கடவுளுடைய நியாய தீர்ப்பும் இருக்கும். அவன் இந்த உலகத்தில் வாழ்கிறான்னா அவன் பாவியாக தான் பிறக்கிறான், பாவியாக தான் வாழ்கிறான். அப்படிப்பட்ட பாவி என்கிற ஒரு மனிதனுக்கு விமோசனம் என்ன? அதற்குத்தான் இரட்சகரை குறித்து பைபிள் சொல்லுகிறது. இப்போ இந்த மகாவிஷ்ணுவே இந்த விஷயம் பிரச்சனை ஆனவுடனே நான் ஒன்றும் தப்பாக பேசலை, குரான் போதிக்கிறது தான், இந்து மத போதனைகள் போதிக்கிறதான், பைபிள் போதிக்கிறேன், நானும் போதிக்கிறேன்னு எல்லாத்தையும் சேர்த்து பேசல, பைபிளை சேர்த்துக்கிறேன். ஆனால் பைபிள் அந்த மாதிரி ஒரு போதனை எப்பொழுதுமே இல்லை. பாவம் புண்ணியத்தை பற்றி நான் பேச வேண்டாமான்னு அவர் கேட்டார். பாவம் புண்ணியத்தை பற்றி எப்படி பேசணும், பாவத்துக்கு என்ன தீர்வு, அதுக்கு எந்த மாதிரி காரியங்களை செய்யணும், அதை குறித்த ஒரு ஞான வெளிச்சம் வேணும். பைபிள் சொல்கிறது, மனிதன் ஒவ்வொரு மனிதனும் ஒரே முறை தான் பிறக்கிறான். அவன் முற்காலத்தில் இருந்ததே கிடையாது. அவன் எங்கேயும் பிறக்கலை, யாருக்கும் பிறக்கலை. அவன் முதல் முறையாக தான் பிறக்கிறான், முதல் முறையாக தான் இந்த உலகத்தில் வாழ்கிறான். ஆனால் மனிதன் பிறக்கும் பொழுதே பாவத்தில் தான் பிறக்கிறான். வேதத்தை வாசிக்கும் பொழுது ரோமர் 3:23 வாசிக்கும் பொழுது எல்லாரும் பாவம் செய்து தெய்வ மகிமையற்றவர்களாக இருக்கிறார். அப்போ பாவ பூமியில் வாழ்கிறான், பாவத்திலே தான் அவன் பிறந்து வளர்கிறான். இந்த பாவத்திலிருந்து விடுவிக்க தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினார் பைபிள் சொல்லுது. இந்த உலகத்தில் மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை அடைகிற பொழுது தான் அவன் பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைகிறான். இவனுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அவன் இரட்சகரை பெறுவது. அந்த இரட்சகராகத்தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து வந்தார். அவன் எத்தனை பிறவி எடுத்து வந்தாலும் அவன் தன்னை நல்லவனாக மாற்றவே முடியாது. ஒரு மனிதனுக்கு எத்தனை பிறவிகளை கொடுத்தாலும் அந்த மனிதன் இந்த பூமியில் இருக்கும் பொழுது பாவி என்கிற நிலைமையில் தான் இருப்பான். அவன் தன்னை திருத்திக் கொள்ள முடியாது, தன்னை மாற்றிக்கொள்ள முடியாது, இறைவனடி சேரும்படியான நிலைமை வந்து சேர முடியாது. ஒரே ஒரு வழி, அவரை மீட்பதற்கு கடவுள் எல்லா ஏற்பாட்டை செய்திருக்கிறார். அந்த இரட்சகராக மீட்பராக வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பாவத்தின் அடிமைத்தனிலிருந்து விடுதலை அடைகிற பொழுது அவன் ஒரு பரிசுத்தவானாக வாழ்வதற்கு வாய்ப்பு பெறுகிறான். அவன் ஒரு தேவனுடைய பிள்ளையாக வாழ்வதற்கான வாய்ப்பை பெறுகிறான். அவன் நித்திய வாழ்வை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுகிறான். இதுதான் சிம்பிள் தியாலஜி. நீங்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் அடுத்த பிறவியை ஒன்று என்ற ஒன்று இருந்தால் அந்த பிறவியிலே நீங்கள் உங்களை விடுவிக்கவே முடியாது. எத்தனை பூஜைகள் பண்ணாலும் விடுவிக்க முடியாது, எத்தனை யாகங்கள் பண்ணாலும் விடுவிக்க முடியாது. ஏன்னா விடுவிக்கிற கர்த்தரால் தான் முடியும். அதைத்தான் பைபிள் சொல்கிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். இதை உணர்ந்து கொண்டவர்கள் பாக்கியவான்கள். இதை உணர்ந்து கொண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிற பொழுது அவன் அந்த பூமியிலிருந்து பூமியிலே பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறான். அவன் பரம பதவி அடையும்படியான வாய்ப்பை பெறுகிறான். அவன் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதனாக வாழ்கிறான்.